ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது, அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி அற்புதமான பௌர்ணமி, அந்த நிலையில் என்னென்ன மாற்றங்களை தனுசு ராசி என்பர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றதான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி நேயர்கள், ஸோ இவங்களை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திற்குமே அவ்வளோ சீக்கிரமாக வந்து கோபப்பட மாட்டாங்க. மேலும் என்ன சூழ்நிலை அங்கே இருக்குது, அதை எப்படி நம்ம சிறப்பாக கையாளலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு வந்து இருக்கக்கூடியவங்க. தனுசு ராசியினுடைய சின்னமாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா வில்லு. அந்த தனுசு ராசியை சேர்ந்தவங்க எப்போதுமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதில் கொஞ்சம் ஆர்வத்தோடு தான் வந்து இருப்பாங்க. இயல்பாகவே இவங்களை பார்த்தீங்கன்னா தாராள மனப்பான்மை கொண்டவங்க. யாருக்கு எது வேணாலும் உடனே செய்யணும். அதுவும் பார்த்தீங்கன்னா தன்னோட பழகுனவங்களுக்கு எப்படியாவது உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பிறருக்கு உதவுவதிலையும் தொண்டு செய்வதிலையும் நிறைய ஆர்வத்தை வந்து பெற்றிருக்கக்கூடிய அன்பர்களாக தான் இவங்க வந்து காணப்படுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட அன்பர்களை பார்த்தீங்கன்னா உயர்கல்வி கற்றலையும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. நல்லா படிக்கக்கூடிய அன்பராக தான் இருக்காங்க. மேலும் இவங்களுக்கு தன்னம்பிக்கை மற்றும் வீரச் செயல்கள் இதெல்லாம் செய்கிறதுல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆர்வமானது இருக்கும். இது இல்லாமல் இந்த ராசிக்காரங்க எண்ணற்ற ஆற்றலோடும் ஆர்வத்தோடும் வந்து காணப்படுவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப பிடிக்கக்கூடிய விஷயங்களில் ஒன்றுனா தனுசு ராசி நேயர்களுக்கு பயணம். அடிக்கடி பயணம் போகணும், எங்காவது வெளியில் அடிக்கடி ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. எனவே அவங்க பயணம் செய்யக்கூடிய இடங்களை ஆராய்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் இவங்க தாங்க. ஸோ இப்படிப்பட்ட இவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நேர்மையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் தன்னிச்சையாக எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் கையாளணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் இவங்க தான். ஸோ இந்த ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசியே வந்து ஒரு நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த ராசியில் பிறந்திருக்கக்கூடியவங்க அதிகமாக வந்து கோபப்படக்கூடியவங்களாகவும் காணப்படுவாங்க. இது இல்லாமல் இந்த ராசியில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு தைரியம், தலைமை பொறுப்பு எல்லாமே வந்து கிடைக்கும். தலைமை தாங்குபவராகவும் தைரியசாலியாகவும் அதிக அளவு தன்னம்பிக்கை உடையவராகவும் இருப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட அன்பர்களாகிய உங்களுடைய கிரகநிலைகள் எப்படி இருக்குது, இந்த மாதம் பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க அப்படின்றத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே ஜோதிடத்தில் பதினைந்து திதிகள் வந்து காணப்படும். அதில் பௌர்ணமி திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த பௌர்ணமி அமாவாசை ரெண்டையும் வந்து பிரிச்சே பார்க்க முடியாது. பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை அமாவாசையும் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை பௌர்ணமியும் வருவது வழக்கம்தான். இந்த பௌர்ணமி அப்படின்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் கோவில் தாங்க.
அங்கே கிரிவலம் போகிறது தான் ரொம்பவே ஸ்பெஷலான ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடுகளில் பௌர்ணமி தினங்களில் சந்திர தரிசனமும் வந்து செய்வாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பௌர்ணமியில் கிரிவலம் போகிறதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு முறையாவது போயிட்டு வந்துடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு பிரசித்தி பெற்றது. இந்த பௌர்ணமி நாளில் நல்ல அதிர்வலைகள் இருக்கும், மன நிம்மதியானது கிடைக்கும். ஸோ இப்படி மனம் நிம்மதி அடையும் பொழுது நம்ம கிரிவலம் போகிறதுனால நிறைய பலன்கள் நமக்கு நல்லபடியாக கிடைக்கும். ஆன்மாவும் வந்து தூய்மை அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அற்புதமிக்க ஆற்றல்களை பெற்றிருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி, அதாவது ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி பார்த்தீங்கன்னா மார்கழி மாத பௌர்ணமி. ம பொதுவாக மார்கழி மாதமே சிறப்பானது தாங்க. அதில் வரக்கூடிய பௌர்ணமி பார்த்திங்கன்னா இன்னுமே சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா இந்த பௌர்ணமியில தான் ஆருத்ரா தரிசனமும் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் போகி பண்டிகை திருநாள், மார்கழியினுடைய கடைசி நாள் இப்படின்னு ஒரு சில விஷயங்கள் எல்லாமே வந்து சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையன்று பௌர்ணமி வந்திருக்கிறது மற்றும் ஒரு ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த நாளில் கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் பலன்களானது கிடைக்கும். ஸோ அந்த வகையில் தனுசு ராசி என்பவர்களுடைய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம். பதினாலாம் தேதி அன்னைக்கு ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் தனாவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வந்து மாறப்போகிறாரு. அதை தொடர்ந்து பதினெட்டாம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கலஸ்திரஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. அடுத்த இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு தைரிய வீரியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சுகஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களும் கூட. அதுவும் பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களாக இதுதான் வந்து பார்க்கப்படுது. இதன் அடிப்படையில் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் தனுசு ராசி நேயராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய மாதம். சந்தோஷமான தருணங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு அளவு அப்படிங்கிறது இருக்காதுங்க. எதிர்பார்த்தபடி தனவரவு வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க. இது மட்டும் இல்லைங்க, ஏற்கனவே உங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட்டுருக்கு, குழப்பங்கள் எல்லாம் இருந்துகிட்ருக்கு அப்படின்னா பௌர்ணமிக்கு அப்புறமா கண்டிப்பாக இது எல்லாமே விலக ஆரம்பிச்சிடும். ஸோ நிம்மதி பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். தாய் மற்றும் தாய் வழி உறவினர்களால் உங்களுக்கு பாசம், அன்பு எல்லாமே வந்து கிடைக்குங்க. அவங்களால உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயமும் வந்து இருக்குது. வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை நிலம் வாங்கணுமா, வாகனம் வாங்கணுமா, இது எல்லாத்தையுமே வந்து வாங்கணும்னு நினச்சாலும் தாராளமாக வாங்கலாம். ஒருவேளை வாங்கி விற்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சூப்பரான ஒரு லாபம் இருக்குது. இந்த வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் அட்டகாசமான பலன்கள் இந்த டைமில் வந்து கிடைக்குங்க.
மேலும் அழகிய பெரிய வீடு மற்றும் விலையுயர்ந்த வாகனங்கள் எல்லாமே நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதனால் தனுசு ராசி என்பவர்களுடைய செல்வாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு படி வந்து உயர்ந்து காணப்படும். மேலும் இந்த நாளில் தனுசு ராசி என்பர்களே, நீங்கள் சொன்ன சொல் எதுவாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக வந்து செயலாக்கி வந்து காட்டுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா அலுவலகத்தில் கௌரவம், செல்வாக்கு எல்லாமே அதிகரிக்க ஆரம்பிக்கும். பணிகளும் பார்த்தீங்கன்னா நினைத்தபடி உங்களுக்கு வந்து இருக்குங்க. கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த ஜனவரி மாதம் சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே வியாபாரம் அபிவிருத்தி அடையணும் அப்படின்னு நினைச்சிங்கனாலும் தாராளமாக வந்து செய்யலாங்க. கூட்டு வியாபாரம் செய்யக்கூடியவங்க இடத்துல நம்பிக்கை பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். அதுவும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அப்படிதாங்க, நல்ல பொறுப்புகள் வந்து கிடைக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சாதனைகள் எல்லாம் செய்வீங்க. ஒரு அட்டகாசமான ஒரு தருணம் அப்படின்னு தான் தனுசு ராசி என்பவர்களுக்கு சொல்லணும். இது வரைக்கும் நம்ம ராசியின் அடிப்படையில் பார்த்தோம். ஒருவேளை நட்சத்திர ரீதியாக பார்க்கையில கண்டிப்பாக வந்து டிஃப்ரெண்ட் நிறைய இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே ஒரே நட்சத்திரமானது இருக்கிறது கிடையாது. அந்த வகையில் தனுசு ராசி மூலம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார சிக்கல்கள் எல்லாமே வந்து நீங்கள் ஆரம்பிச்சிடும். அதே போல் எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே தெளிவான முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையானது இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். பின்னாடி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் சரியாகும். யோசித்து செய்யுங்க, நல்லபடியாக இருக்கும். அதே போல் சொன்ன சொல்ல கண்டிப்பாக காப்பாற்றுவீங்க. அதனால் உங்களுக்கு மதிப்பானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏற்படக்கூடிய எதிர்ப்புகளை எல்லாம் சமாளித்து முன்னேற்றம் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணுங்க. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம். இந்த பூராடம் நட்சத்திரக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஜனவரி மாதம் பௌர்ணமிக்கு அப்புறமா தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் திட்டமிட்டபடி நீங்கள் செயலாற்ற முடியும். ஸோ எதையுமே வந்து பிளான் பண்ணி செய்யும் பொழுது அதில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். அதே போல் தான் இந்த டைம் நீங்களும் வந்து வெற்றியை வந்து எட்டி பிடிக்க போகிறீங்க. வியாபாரத்தில் போட்டிகள் எதுவும் இருந்துகிட்ருக்கு அப்படின்னாலும் எல்லாமே இந்த டைமில் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுடைய வேலைப்பாடுகள் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா புதுசாக பதவிகளானது உங்களுக்கு வந்து கிடைக்கலாங்க. அதாவது பதவி உயர்வுகளானது நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேலும் ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகளானது வந்து சேரும். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சால் தான் சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்பிக்கை வைத்து உங்ககிட்ட வந்து ஒப்படைப்பாங்க. திறம்பட அதை செய்து நல்ல பேர் வாங்குங்க. அதே போல் இந்த மாதம் உங்களுக்கு வருமானமும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம். இந்த உத்திராடம் நட்சத்திரத்தை உடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதியான பௌர்ணமிக்கு பிறகு குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை எல்லாம் கண்டிப்பாக வாங்குவீங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். இதை வாங்கலாம் அதை வாங்கலாம், நம்ம வீட்டில் எல்லா பொருளும் இருக்கணும் அப்படின்னு நினச்சி நிறைய விஷயங்களை வந்து செய்வீங்க.
இதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே மட்டும் கொஞ்சம் நிதானமானது தேவைப்படுதுங்க. அதனால் ரெண்டு பேரும் நிதானமாக விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா பிரச்சனைகள் எதுவுமே வந்து பெரிதாகாமல் வந்து தடுக்க முடியும். ஸோ அற்புதமான வாய்ப்புகளோடு தான் இந்த மாதத்தை நீங்கள் கடந்து வர போகிறீங்க. ஸோ தனுசு ராசி அன்பர்களே, எந்த ஒரு கவலையும் தேவையில்லாதது. இந்த மாதம் ராசியின் அடிப்படையிலும் நட்சத்திர ரீதியாகவும் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் நீங்கள் சந்திக்க இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒருவேளை இந்த மாதத்தில் இதையும் கடந்து உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் வருது, அந்த பிரச்சனைகளை எல்லாம் சமாளிக்கணும், ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. எப்போதுமே ஆன்மீக ரீதியாக ஒவ்வொரு விஷயங்களுக்கும் எளிமையான பரிகாரங்களும் வந்து இருக்குது. ஸோ அந்த பரிகாரங்களை செய்யும் பொழுது அந்த மாதத்தில் நிகழக்கூடிய பிரச்சனைகளும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அப்படி தான் தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த ஜனவரி மாத பௌர்ணமிக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்களில் பிரச்சனைகள் எல்லாம் சரியாக போகணும் அப்படின்னா பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இப்படி போயிட்டு வர்றதுனால அனைத்து காரியங்களும் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். ஸோ மேலும் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா இந்த மாதத்தில் பதினான்கு, பதினைந்து, பதினாறு இந்த மூணு நாள் வந்து இருக்குது. கண்டிப்பாக சந்திராஷ்டம தினங்களில் நீங்கள் முக்கியமான விஷயங்கள் எதுவும் செய்யக்கூடாது, தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் ஈடுபடாதீங்க. உங்களுடைய அதிர்ஷ்டகரமான தினங்களாக இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு அந்த மூன்று நாட்களுமே இருக்குது. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையின் தரம் உயர்வதற்கு இந்த மூன்று நாட்கள் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த பதிவில் நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் தனுசு ராசி என்பர்களை நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தனுசு ராசியை உடைய அன்பர்கள் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தில் யாரும் இருக்காங்களோ அவங்களுக்கும் மறக்காமல் வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, பார்த்து பயன்பெறட்டும். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.